Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் 17ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனம். The book of Job chapter 42 verse 10. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம், யோபுடைய கதை தெரியாம நம்ம யாருமே இருக்க முடியாது. முதலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், எல்லாவற்றையும் யோபு என்ன செய்கிறார்? ஒரே நாளில இழந்து போகிறார். அவருடைய சொத்துக்கள், ஆஸ்திகள், அந்தஸ்து, அவருக்கு இருந்த சுகம், பிள்ளைங்க, எல்லாரையும் எல்லாவற்றையும் இழந்து விட்டார். ஆனா யோபுவை குறித்து வசனம் சொல்லுகிறது, அவர் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு பயப்படுகிறவனோ குற்றமில்லாதவனுமாக இருந்தான் என்று ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். அதுக்கப்புறமா கூட நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா யோபுவினுடைய நண்பர்கள் வருகிறார்கள், வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லும்படியாய் வருகிறார்கள். ஆனால் கடைசியில் அவங்க கொஞ்சம் அவரை துக்கப்படுத்துகிற விதமாக பேசுகிறதை பார்க்கிறோம். நீ ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, அதனால தான் இப்படியெல்லாம் உனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி அவரை கஷ்டப்படுத்துகிற சில வார்த்தைகளையும் அவர்கள் பேசுகிறார்கள். அப்படியா இருக்கிற நேரத்துல தான் தேவன் யோபுவோடு பேசுகிறார். இந்த கடைசி அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய கோபம் அந்த யோபுவினுடைய நண்பர்கள் மேலே மூழுகிறது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு பலிகளெல்லாம் எடுத்து உங்களுக்காக சர்வாங்க தகன பலி அதெல்லாம் எடுத்து இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். கர்த்தருக்கு கோபம் யார் மேல? அவன் ஃப்ரெண்ட்ஸ் மேல. ஆண்டவர் அந்த நண்பர்களை பார்த்து சொல்றாரு, யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்தாதான் நான் உங்களை மன்னிப்பேன். அப்படி யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்யலைன்னா நான் உங்களை தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ யோபு கர்த்தருடைய வார்த்தையில சொல்லப்படுகிறது. இந்த 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்.
கர்த்தர் யாருடைய முகத்தை பார்க்கிறாரு? யோபுடைய முகத்தை பார்க்கிறாரு. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? அவங்க பலிகளை செலுத்தணும், ஆனா யோபு தான் ஜெபம் பண்ணணும். யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபித்தா ஆண்டவர் அவங்களுக்கு மனம் இறங்குவேன் என்று சொல்லுகிறார். இப்போ யோபுடைய முகத்தை தேவன் பார்க்கிறார். யோபு என்ன செய்ய போறான்? இந்த நண்பர்கள் யாரு? தூஷணமாய் பேசினவர்கள், யோபுவை குறித்து குற்றப்படுத்தினவர்கள், அவனுக்கு ஆறுதலாய் இருக்க வந்தவர்கள் அவனை அதிகமாய் காயப்படுத்தினார்கள். அவனுக்கு பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி அவனை காயப்படுத்துறாங்க. ஒரு இடத்துல யோபு சொல்றார், என்னை விட்டுருங்கப்பா, நான் எங்கேயாவது சருகு இருந்துச்சுன்னா நான் பறந்து போயிடுறேன், ஏற்கனவே நான் துக்கத்துல இருக்கிறேன், எல்லாத்தையும் இழந்து போய் எனக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குதுன்னு, நீங்களுமா இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஆனா அவங்க விடுற மாதிரி இல்லை, அவங்க எவ்வளோ வார்த்தைகளை பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுக்காக யோபு ஜெபம் பண்ணுவாரா அப்படின்னு தேவன் யோபுனுடைய முகத்தை பார்க்கிறாரு. யோபு என்ன செய்தார் தெரியுமா? இன்னைக்கு நம்ம வாசித்தோம் இல்லையா? யோபு என்ன செய்தாரா? தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சில நேரத்துல நம்ம ஆசீர்வாதத்துக்கு நம்ம தான் காரணமா இருக்கணும். நமக்கு தீமை செய்றவங்களுக்காக சில நேரத்துல நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோன்றதை ஆண்டவர் பார்க்கிறாரு. அன்னைக்கு யோபுவனுடைய முகத்தை ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். யோபு என்ன ஆண்டவரே இவங்களுக்காகவா நான் ஜெபம் பண்ணணும், இவங்க எப்படியெல்லாம் என்னை நடத்துனாங்க தெரியுமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது நியாயம்தான், அதுல தப்பு ஒன்றும் கிடையாது, உண்மையான சம்பவம் தான். இவங்களுக்காகலாம் நான் ஜெபிக்க மாட்டேன் ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா யோபு என்ன செய்தாரா? ஜெபித்தார். இன்னைக்கு உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை குறித்து நம்ம பேசுகிறோம், இவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்க முகத்தை பாக்குறாரு. நீ அவங்களுக்காக ஜெபிப்பியா? அவங்க வியாதியா இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுது, அவங்கள போய் பாப்பியா? அவங்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய உன்னால முடியுமா? ஏன்னா கிறிஸ்தவம் என்பது அதுதான் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து அதை தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார் இல்ல? ஆண்டவரை சிலுவையில் அறையுங்கன்னு சொல்லி ஆணிகளை கடாவி அவர் அவ்வளோ கஷ்டப்படுத்துறவங்களை குறித்து கர்த்தர் என்ன செஞ்சாங்க? ஜீசஸ் என்ன பண்ணாங்க? பிதாவே இவங்களை மன்னியோன்னு சொல்றார். அவருடைய பிள்ளைங்க தானே நம்ம. இன்னைக்கு நம்ம மற்றவங்களை குறை சொல்லுகிறோம், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவர் உங்க முகத்தை பார்க்கிறாரு. நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? அவங்க தீமை தான் செஞ்சாங்க, உண்மைதான். ஆனா அவங்களுக்கு நீங்க நன்மை செய்ய ஆயத்தமா இருக்கிறீங்களா? யோபு செய்தார். யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக அவர் வேண்டுதல் செய்தார். வேண்டுதல் செய்த மாத்திரத்துல அந்த நொடி பொழுதுல வசனம் சொல்லுது, அவருடைய சிறையிருப்பு மாறிவிட்டது. அல்லேலூயா. அப்போ யோபுனுடைய ஆசீர்வாதம் எங்க இருந்துச்சு தெரியுமா?
எங்க இருந்துச்சு? அவர் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதுல இருந்துச்சு. கஷ்டப்படுத்துறவர்களுக்காக, உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, உன்னை சபிக்கிறவர்களை ஆசீர்வதி என்று கர்த்தர் சொன்னார். உனக்கு தீமை செய்றாங்களா, நீ அவங்களுக்கு நன்மை செய். உன்னை யூஸ் பண்றாங்களா, என்னை யூஸ் பண்றாங்க ஆண்டவரே, என்னை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்றீங்களா? அவங்களை குறித்து நம்ம வேதனைப்படக்கூடாதான், அவங்களுக்கு நன்மை செய்யணுமா. நம்ம அவங்களுக்கு நன்மை செய்யும் போது என்ன நடந்துச்சு? சிறையிருப்பு மாறினது மட்டுமல்ல, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் கொடுத்தார். அவனுக்கு முன்னிருந்ததெல்லாம் கொஞ்சம், இப்போ இரட்டத்தனையா. அதை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரம் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடே போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். இந்த சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் யோபு கஷ்டப்படும் போது எல்லாரும் எங்க போனாங்கன்னே தெரியல. ஆனா இப்ப எல்லாம் மாறிடுச்சு, சூழ்நிலை மாறிடுச்சு. எல்லாரும் தேடி வர்றாங்க. அங்க அந்த ஊர்ல இருந்து இந்த ஊர்ல இருந்து எல்லாம் வராங்க. ஃப்ரீயா, சும்மா வரல, கையில தங்க ஆபரணத்தோட வர்றாங்க. ஒருத்தர் செயினோட, ஒருத்தர் மோதிரம். பிரியமானவர்களே, எல்லாரும் வந்து யோபுவோடு கலந்து கொண்டார்கள். உறவுகள், பிரிந்த உறவுகள் எல்லாம் ஆண்டவர் ஐக்கியப்பட வைக்கிறார். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 10,000 ஆடுகள், 6,000 ஒட்டகம், 1000 ஏர்மாடு, 1000 கழுதைகள் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரர்களும் 3 குமாரத்திகளும் பிறந்தாங்க. அந்த 3 குமாரத்திகளை குறித்து வசனம் சொல்லுது, தேசத்துல எங்கும் யோபுவின் குமாரத்திகளை போல சௌந்தரியமான பெண்கள் காணப்படவே இல்லை. அவ்வளோ அழகான குமாரத்திகள். அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரன் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறைகளை பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாளாய் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். 4 தலைமுறையை பார்க்கிறார். பிள்ளைங்களை மட்டும் பார்க்கல, பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க, பிள்ளைங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள். நல்ல முதிர்ந்த வயதுல சமாதானத்தோடு மரிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பாடுகள் கொஞ்சம் வருஷம்தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா அவருடைய பின்னிலைமை ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு, கனமா இருந்துச்சு, மரியாதையா இருந்துச்சு, சுகமா இருந்துச்சு, செல்வ செழிப்பா இருந்தது. ஆனா அவர் போன பாதை கஷ்டமான பாதை, அவர் கடந்து போன பாதை கஷ்டம்தான். அவர் சொல்றார் ஒரு இடத்துல, நான் போகும் பாதை என் தேவன் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாய் விளங்குவேன். விளங்குனாரா இல்லையா?
யோபு பொன்னாக விளங்கினார். அவர் முந்தி சன்மார்க்கனா இருந்தார், இப்போ நீதிமானா மாறிட்டார். ஆமென், அல்லேலூயா. பாடுகளும் உபத்திரவங்களும் நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? ஒருத்தர் நமக்கு விரோதமாய் வரும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் பிரியமானவர்களே? அதுலதான் உங்களுடைய பிளெஸ்ஸிங் ஆசீர்வாதத்தின் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே இருக்குது. அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். பாடுகளும் உபத்திரவம் வரும்போது நிறைய நேரம் நம்மளும் என்ன செய்திடுறோம், நார்மல் ஹியூமன்ஸை மாதிரி அங்கலாய்க்கிறோம், கோவப்படுறோம், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறோம். ஆனால் யோபு அவங்களுக்காக ஜெபம் பண்றார். அதுதான் எக்ஸப்ஷனல் குவாலிட்டி ஆஃப் ஜோப். ஜோபுடைய தனித்தன்மை அதில் விளங்குகிறது. அதுக்கப்புறமா அவருக்கும் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் ஆண்டவர் அவரை எனக்கு பாதுகாத்து நடத்தினார். உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வர வேண்டுமானால் மாற்றங்கள் நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய லைஃப்ல சில காரியங்கள் நடக்காம இருக்குது, சில காரியத்துல இன்னும் ஒரு சில போராட்டங்களான சூழ்நிலை காணப்படுதா? நீங்களும் கூட ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறாரோ, என்ன செய்யணும்னு ஆண்டவர் உங்களை முகத்தை சில காரியங்களை பார்க்கிறார். நீ அவங்கள மன்னிப்பியா? அவங்க உனக்கு விரோதமா செய்தாங்க தான், ஆனா அவங்கள நீ மன்னிக்க முடியுமா? நீ மன்னித்தானா உனக்கு ஆசீர்வாதம். நான் மன்னிச்சேன்னா எனக்கு ஆசீர்வாதம். இல்லை நான் மன்னிக்க முடியாது ஆண்டவரே, அவங்க எனக்கு இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, ஓகே that's fine. நீ எப்போ மன்னிக்கிறியோ அன்னையிலேருந்து உனக்கு ஆசீர்வாதம். அப்போ நம்ம இன்னைக்கே மன்னிச்சிடலாமே, ஈஸி தானே, இன்னைக்கே மன்னிச்சிடலாம். அவங்க பண்றதை வச்சுக்கிட்டு நான் ஏன் என்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகணும்? ஆண்டவர் எனக்கு எவ்வளோ ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரு, நான் மன்னிச்சிடலாமே, நான் நன்மை செய்திடலாமே, அவங்கள மாதிரி நான் ஏன் நடக்கணும்? நான் எனக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கட்டுமே. ஆமாம் பிரியமானவர்களே, யோபு சிநேகிதர்க்காய் ஜெபித்தார். நீங்களும் நானும் ஜெபிக்க ஆயத்தமா? மற்றவங்களுக்கு நன்மை செய்ய ஆயத்தமா இருக்கிறோமா? நீங்க செய்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோபு 42:10, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?